என் தங்க பிள்ளையே, தேடி வந்த இந்த வராகி அம்மாவை நீ நிராகரித்து விடாதே. கால் வலிக்க நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான நல்ல விஷயத்தை செய்வதற்காக உன்னை எப்படியாவது உயர்த்த வேண்டும், உன்னை எப்படியாவது வளர்ச்சியின் பாதையில் ஏற்ற வேண்டும் என்று உன் மனம் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நீ அந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். அந்த காரியத்தை செய்து முடிப்பதற்கான தூய்மையும் உன் செயலின் எண்ணத்தையும் தெளிவாக்க இந்த வாராகி உன் மனதை தைரியமாக்க நான் வந்து விட்டேன். உன் மனம் தைரியமாகவும் திடமாகவும் இருந்தால் உன்னை ஜெயிக்க இங்கு யாராலும் முடியாது. என் பிள்ளையே, கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நினைத்து நினைத்து அழுது கொண்டே இருக்காதே. அது நம் கையில் இல்லை என்பதை முதலில் உணர்ந்து கொள். உன் கையில் இப்பொழுது என்ன இருக்கிறது? நிகழ்காலம் என்னும் ஒரு வாய்ப்பு தான். அந்த நிகழ்காலத்தை நீ சரியான முறையில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கையை நீ மிக சிறப்பாக வாழ முடியும். நீ எப்படியெல்லாம் உனக்கான விஷயத்தை பயன்படுத்தி வாழ முடியுமோ அப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்தால்தான் எதிர்காலம் ஒன்று சிறப்பாக இருக்கும். நாம் வருகின்ற காலங்களும் இப்பொழுது நடந்து முடிகின்ற செயல்களை தாண்டி வந்தால் நமக்கு அது எதிர்காலம் என்று இருக்காது, கடந்த காலம் என்று தானே இருக்கும். அதுபோலத்தான் வாழ்க்கையிலும் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து போய்த்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. எப்பொழுதுமே உன்னை தரம் தாழ்த்தி கொள்ளாதே. எந்த செயலை செய்தாலும் என்னால் முடியாது, முடியவே முடியாது, வீழ்ந்து விட்டேனோ என்று நினைக்க வேண்டாம். என் தங்கமே, அதையெல்லாம் தாண்டி நீ முழு உள்ளத்தோடும் பக்தியோடும் என் மீது வழிவந்த பிறகு வீண் சந்தேகம் உனக்கு எதற்கு? நீ நேரத்தை எப்பொழுதும் வீணடிக்காமல் நீ உனக்கான விஷயத்தை தாங்கிக் கொள்வதற்காக இந்த வராகி எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உணர்ந்து கொள். நடப்பது யாவையும் இந்த தாய் அருளோடு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் இதற்காக பயப்பட வேண்டும் என்பதில் தெளிவாக்கிக் கொள். சத்தியமும் உண்மையும் நேர்மையும் எங்கே இருந்து கொண்டு இருக்கின்றதோ அங்கே தானே வெற்றி தானாக வந்து சேர்ந்து கொண்டு இருக்கும். அப்படித்தான் என் பிள்ளைகளின் உள்ளத்தையும் நேர்மையோடு குடிக்கொண்டு இருக்கின்றேன் இந்த வராகி. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எடுத்துக்கொள்கின்ற முடிவை தெளிவாக்கு. உன் குடும்பத்தையும் உன் தொழிலையும் உன் வேலையையும் நீ எதிர்கொண்ட அந்த செயலையும் வெற்றியோடு முடித்து தருவதற்குத்தான் இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். நீ என்னிடம் எதை கேட்டாயோ அதை தருவதற்காக வந்திருக்கும் பொழுது நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்க இந்த தாய் இருக்கும் பொழுது நீ வீணாக உன் நேரத்தை வீணடித்து கொண்டு இருக்காதே.
ஒரு செயல் செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அந்த செயலை செய்வதற்கான எல்லா முன்னேற்பாடுகளும் இன்றே செய்துவிடு. நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை தான் எனக்கு நல்ல நாள் என்று நீ நினைக்க வேண்டாம். நான் உனக்கு ஒவ்வொரு நாளையும் நல்ல நாளாக மாற்றுவதற்காகத்தானே என் பிள்ளைகளை அனுதினமும் தேடி வந்திருக்கின்றேன். நீயோ என் விதி எப்படி இருக்கிறது, என் விதி இப்படி இருக்கிறது என்று நினைத்து கொண்டு நீயாகவே உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் உண்மையாக உறவு இருக்க வேண்டும் என்றுதான் நானும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட உறவுகளைத்தான் நான் உன்னருகிலும் அனுமதித்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நான் எல்லா நேரத்தையும் கையில் எடுத்த பிறகு நீ செய்கின்ற இந்த நேரமே நல்ல நேரம்தான். நாட்களை கடத்தி கொண்டே இருந்தால் உன் நாட்கள் மட்டும்தான் போய்கொண்டே இருக்கும். வெற்றிகள் மட்டும்தான் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கும். நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் காதில் கேட்கப்படுமாயின் நீ இப்பொழுதே உனக்கான விஷயம் எது என்று புரிந்து கொள்வாய். காயப்படுத்தியவர்களை நினைத்து நீ வருத்தப்படுகிறாய். அவர்கள் நிரந்தரமில்லாதவர்கள் என்பதை முதலில் புரிந்து கொள். நம்மளுடைய நாவினால் எப்படி வேண்டுமென்றாலும் மற்றவர்களை வளைத்து வளைத்து பேசிக்கொண்டு இருக்கலாம். குறை சொல்வதற்கு கண்மூடி முழிக்கும் அந்த ஒரு கண நேரமே போதுமானதுதான். ஆனால் குறை சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் நல்லதே செய்தாலும் குறையை மட்டும்தான் கூறிக்கொண்டு இருப்பார்கள். அதனால் நான் சொல்வதை கேள். முடியும் என்று நம்புகிறவர்கள் மட்டும்தானே இங்கு முடித்து காட்டுவர்களாக இருப்பார்கள். அதனால் நீ உனக்கு எது முடியும் என்று நினைக்கின்றாயோ அந்த எல்லையில் இருந்து விலகி விடாதே. உனக்கான வைராக்கியத்தை விட்டு விடாதே. என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுது மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், ஏது நினைக்கிறார்கள் என்று மற்றவர்களுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்காதே. உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய், உன் மனதில் எதற்காக நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதில் உறுதியாக இரு. கெட்ட செய்திகளை உன்னை விட்டு துரத்தி விட்டால் நல்ல செய்திகள் தானே வந்து உன்னை தாங்கத்தான் போகிறது. அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். எதிர்மறை செய்திகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் உன் மனதில் இருந்து விட்டு நீ விலக்கிவிட்டு, என் பிள்ளையே, உன் உழைப்பை போல் ஒரு ஆசான் இங்கு யாருமே கிடையாது. உனக்கான உழைப்பை நீ எப்படி முன்னேற்பாடோடு அங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ, யாருக்கும் காத்திருக்காமல் காலத்தையும் நம்பாமல் நான் எனக்கான வழியில் நேர்மையாகவும் உண்மையாகவும் செயல்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது நான் எதற்காக பயப்பட வேண்டும் என்பதில் தெளிவாக்கி கொண்டு உனக்கான வாழ்க்கையில் கவனத்தோடும் முயற்சியோடும் நீ அங்கு செயல்பட்டு கொண்டிருந்தாலே உன் அதிர்ஷ்டம் தானாகவே உன்னை தேடி வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
என் தங்கமே, கடன் வாங்கவும் செய்யாதே, கொடுக்கவும் செய்யாதே என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் சில சூழ்நிலைகள் அமைந்து கொண்டு இருக்கின்றது. கடன் வாங்கினாலும் அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை, கடன் கொடுத்தாலும் அதை வாங்க முடியாத சூழ்நிலை என்று மாறி மாறி ஏதோ ஒரு நிலைமையை உன் வாழ்க்கைக்குள் நீ அனுபவித்து கொண்டு இருக்கும் பொழுது நான் அதை பார்த்து அமைதி காப்பது கிடையாது. எந்த இடத்தில் என்ன செய்ய வேண்டும், எப்படி என் பிள்ளைகள் பேசினால் அதற்கான தெளிவை பெறுவார்கள் என்று உன் நாவில் நான் வந்து இறங்கி உனக்கான வார்த்தைகளாகவே வெளிப்பட்டு உன் காரியத்தை செய்ய முற்படும் செயல் காரியமாக நான் விளங்கப் போகும்போது அந்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி உறுதியாக்கப்பட்டு விட்டது. இனியும் நீ எதையுமே பற்றி அங்கு அதிகமாக மன அழுத்தத்தில் இருந்து கொண்டே இருக்காதே. நடப்பது யாவும் என் தாய் அருள் இருக்கும் பொழுது நிச்சயம் நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. அதிகமாக சிந்தித்து கொண்டிரு. நல்ல விஷயத்தை பற்றி நல்லது நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் நீ வழிவந்து கொண்டே இரு. குறைவாக பேசு. யாரிடம் பார்த்தாலும் நீ புலம்பிக் கொண்டு இருக்காதே. உன் சிந்தனைகள் இங்கு வீணடித்து விடுவார்கள். என் பிள்ளையே, உன் விவேகமும் வீரமும் என்னால் புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது. அந்த விவேகத்திலும் வீரத்திலும் என்னுடைய அருஞ்செயல்கள் உன் கூடவே உன் ஆயுள் முழுவதும் துணையாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு வருகின்ற செயலானது அங்கு வெற்றியை தான் கொடுக்கப் போகிறது. இன்று செய்ய முடிந்ததை நீ ஏன் நாளை நாளை என்று நாளைக்கு தள்ளி போட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னால் இன்று செய்ய முடியும் என்பதனால் தான் தந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றி உனக்குத்தான் என் கண்ணின் மணியே. நிச்சயம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.